பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தியாயம் தொன்னூற்று ஆறு. சூரத்துல் அலக். வசனங்கள் பத்தொன்பது. நபியே, படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுவீராக. அவன் மனிதனை கருவுற்ற சினை முட்டையிலிருந்து படைத்தான். ஓதுவீராக, உமது இறைவன் கண்ணியமானவன். அவனே எழுதுகோலால் கற்று தந்தான். அறியாதவற்றை மனிதனுக்கு கற்று தந்தான். அவ்வாறில்லை, தன்னை தேவைகளற்றவன் என கருதியதால் மனிதன் வரம்பு மீறுகிறான். உமது இறைவனிடமே திரும்பி செல்லுதல் உண்டு. தொழும் அடியாரை தடுப்பவனை பார்க்கவில்லையா? அவர் நேர்வழியில் இருப்பதையும் அல்லது இறையச்சத்தை ஏவுவதையும் அவன் பொய்யென கருதி அலட்சியம் செய்வதை நீர் கவனித்தீரா? அல்லாஹ் பார்க்கிறான் என்பதை அவன் அறியவில்லையா? அவ்வாறில்லை, அவன் விலகாவிட்டால் முன் நெற்றியை பிடிப்போம். அது குற்றமிழைத்த பொய்க்குரிய முன் நெற்றி. அவன் தனது சபையோரை அழைக்கட்டும், நாம் நரகின் காவலர்களை அழைப்போம். எனவே அவனுக்கு கட்டுப்படாதீர். சஜிதா செய்வீராக, நெருங்குவீராக.